உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆகஸ்ட் 10 அன்று மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற தகவல் அறியும் உரிமைச் சட்ட ஆர்வலர் மாநாட்டில் எழுதப்பட்ட கலந்து கொண்ட 3500 ஆர்வலர்களால் எழுதப்பட்ட தகவல் அறியும் உரிமைச் சட்ட மனுக்கள் 5000 மனுக்கள் எழுதப்பட்டுள்ளதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த மனுக்கள் என்னாச்சு? மாநாடு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுது. அப்போ அந்த மனுக்களுடைய நிலை என்னாச்சு? அனுப்பப்பட்டதா இல்லையா? என்ன செஞ்சோம் அந்த மனுக்களை? அன்னைக்கு மாநாட்டு தேதியை போட்டு தானே எல்லோரும் மனுக்களை எழுதணும். அப்போ அனுப்புனாங்களா இல்லையா? எங்கள்கிட்ட ஸ்டாம்ப்பு கொடுக்கல, அவங்க ஒட்டினாங்களா இல்லையா? என்ன தான் நடந்துச்சு உண்மையிலேயே அந்த மனுக்களுக்கு அப்படின்றத முழு விவரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற தகவல் அறியும் உரிமை சட்ட ஆர்வலர் மாநாட்டில் முக்கியமான 3 சிறப்பு அம்சங்கள் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டு நடந்தது. ஒன்று, தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரக்கூடிய 200 ஆர்வலர்களுக்கு, RTI ஆர்வலர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது, 20 தீர்மானங்கள் நம்ம மாநாட்டு சிறப்பு இதழிலே கொடுத்துருக்காங்க, 20 தீர்மானங்கள். அதுபோக கூடுதலாக 2 தீர்மானங்கள். மூன்றாவதாக முக்கியத்துவம் வாய்ந்தது 5000 RTI மனுக்கள் 3500 RTI ஆர்வலர்களால் எழுதப்பட்டது. எப்படிங்க கலந்துக்கிட்டது 3500, எப்படிங்க 5000 எழுதுவாங்க? கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு கட்டப்பை ஒன்று வழங்கப்பட்டது. அந்த கட்டப்பையில் 2 மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதலில் வந்தவங்களுக்கு 2 மனுக்கள், அதுக்கப்புறம் ஒரு மனுக்கள் மாதிரி நம்ம கணக்கிட்டு மொத்தம் 5000 மனுக்கள் வந்து அந்த கட்டப்பையில் முன்னாடியே உள்ளே போகும்போதே கொடுத்து வச்சிருந்தோம். கடைசியாக இந்த 2 நிகழ்வுகளும் முடிஞ்சதுக்கப்புறம் மாநாட்டில் வந்து நம்ம வந்து அந்த மனுக்களை எழுதி அங்கே இருக்க அட்டை பாக்ஸ்லேயே அட்டைப்பெட்டி ஒன்று வச்சு அதில் எல்லாரையும் போட சொல்லியிருந்தோம். தேதி, அனுப்புனர், பெறுநர், கையெழுத்து, இடம், இது மட்டும் தான் அவங்க எழுதணும். மித்ததெல்லாம் முன்னாடியே நம்ம வந்து தயார் பண்ணி வச்சுருந்தோம். அது இதை வந்து தொடங்கி வச்சது பார்த்திங்கன்னா RTI சட்டத்தினை பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட வடிவம் கொடுத்த RTI chairman அவர்கள் சுதர்சன் நாச்சியப்பன் ஐயா அவர்கள் தான் இதை வந்து முதல் முறை அதில் போட்டு அவங்க வந்து தொடங்கி வச்சாங்க. அது கூட அறப்போர் இயக்கம் ஐயா தோழர் ஜெயராமன் அவர்களும் அவங்க வந்து ஒரு மனுவை போட்டு தொடங்கி வச்சாங்க எழுதி. மூன்றாவது பார்த்திங்கன்னா தோழர் நிக்கில் டே, ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்து RTI சட்டம் உருவாக மிகவும் முக்கிய பங்கு வகித்த RTI சட்டத்துக்கு அடித்தளமாக அமைந்த தோழர் அருணாராயும் தோழர் நிக்கில் டேவும் இருந்தாங்க. அதில் தோழர் நிக்கில் டே அவர்களும் ஒரு மனுக்களை போட்டு மனுவை போட்டு தொடங்கி வச்சாங்க. அதுக்கப்புறம் இங்கே கலந்து கொண்ட 3500 ஆர்வலர்களும் அவர்கள் கைப்பட எழுதி அந்த மனுவை வந்து அதில் போட்டிருந்தாங்க. இந்த மனுக்கள் அனைத்தும் ஒன்று சேர்த்து சகோதரர் காமன் மேன் முருகேசன் அவர்களுடைய இருப்பிடத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அங்கே அனுப்பப்பட்ட மனுக்களை பிரித்து அதில் வந்து எல்லாம் சரியாக இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு, மாநாடு அன்னைக்கு எழுதுனதுனால அன்னைக்கு தேதியை போட்டு எல்லோரும் எழுதியிருப்பாங்க. ஆனால் நம்ம அனுப்ப போகிறது வந்து இனிமேல் தான் அனுப்ப போகிறோம். அதனால் அந்த தேதியை மட்டும் மாற்றம் செய்துவிட்டு இது அப்படியே வச்சுருந்து நம்ம அனுப்ப போகிறோம். ஸ்டாம்ப் ஒட்டி கவரில் வச்சு ஏடி கார்டு அட்டாச் பண்ணி நம்ம இந்த மாதிரி தான் நம்ம ப்ராசஸ் பண்ண போகிறாங்க ஒன் பை ஒன்னாக. இது வந்து சகோதரர் முருகேசன், காமன் மேன் முருகேசன் அவர்களுடைய அலுவலகம் காமன் மேன் யூடியூப் சேனல் அலுவலகத்தில் வந்து இந்த மனுக்கள் வந்து பிரித்து ஸ்டாம்ப் ஒட்டி கவரில் போட்டு ஏடி கார்டு எழுதி அதில் அட்டாச் பண்ணுற வேலையை வந்து சகோதரர் புரோஸ்கானும் சகோதரர் பாலா அவர்களும் இரண்டு பேரும் இணைந்து உறுதுணையாக இருந்து இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், ரெண்டு மூட்டையில் வந்து மூட்டை ஃபுல்லாகவே மனுக்களாக தான் இருக்குது. இந்த மனுக்கள் எல்லாத்தையும் வந்து பிரித்து அதுக்கு முறையாக ஸ்டாம்ப் ஒட்டி தேதியை திருத்தம் செஞ்சு 5000 மனுக்கள்ன்றப்ப கண்டிப்பாக அதுக்கு ஸ்டாம்புக்கு பார்த்தாலே உங்களுக்கு 5000 ஸ்டாம்ப் வேணும். 5000 ஸ்டாம்புன்னு பார்க்கும்போது அதுவே 50,000 வந்து ஸ்டாம்ப் மட்டுமே உங்களுக்கு. அது போய் ஏடி கார்டு அட்டாச் பண்ணி பதிவு தபாலில் உங்களுக்கு அனுப்பணும். இப்படி நிறைய நடைமுறை வேலைகள் இருக்குது. சிறிது தாமதமானாலும் அனைத்து RTI மனுக்களும் நிச்சயம் யார் யார் எழுதுனாங்களோ, யார் யாருக்காக எழுதுனாங்களோ நிச்சயம் அந்த அலுவலகத்தை சென்றடையும், அந்த அலுவலகத்திலிருந்தும் பதில் வரும் என்ற நம்பிக்கையோடு நிச்சயம் அந்த ஆர்வலர் வந்து காத்திருக்கலாம். உங்களுக்கான பதில் நிச்சயம் வீடு தேடி வரும்ன்ற நம்பிக்கை அனைவருக்கும் உண்டு. அதற்கான ஏற்பாடுகள் விரைவில் முடிந்துவிடும். அது முடிஞ்சதுக்கப்புறம் பதிவு தபால் அனுப்புனதுக்கப்புறம் அந்த வீடியோ நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து விரிவாக நம்ம விளக்குவோம். நன்றி.